Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கையேந்தி பவன் கார சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கையேந்தி பவன் நம்ம வந்து ரோட்டு கடைகள் எல்லாம் சாப்பிட்ருப்போம். அந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க கடையில் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வைக்கிறப்ப அந்த அளவுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க சேர்க்குற அதே பொருளை வச்சு அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கார சட்னி. நான் சொல்கிறபடி செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சட்னியாக இது மாறிடும். நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அந்த வகையில் இந்த கையேந்தி பவன் கார சட்னி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். இந்த கார சட்னி வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச சட்னியாகவும் இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடாயில் இப்போ கொஞ்சமாக நல் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வாக்கில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாக்கில் உடச்ச உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த கடலைப்பருப்பு சில பேர் சேர்ப்பாங்க, அது அந்த அளவுக்கு சில பேருக்கு பிடிக்காது, வழுவழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு சேருங்க, அது ஹெல்த்தியும் கூட, வாயு தொல்லையெல்லாம் இருக்காது. இப்போ நல்லா உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்து விட்டுக்குங்க. அந்த செவக்க வறுத்தாதான் அந்த சட்னி வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மூணு பச்சை மிளகாய், அது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா மூணு பச்சை மிளகாய், ஒரு பத்து காஞ்ச மிளகாய். பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த சட்னி வந்து அதே ஃப்ளேவரில் இருக்கும். நம்ம கடையில் சாப்பிட்ற அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். எல்லாம் நல்லா வறுபட்டு மிளகாவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ஒரு துண்டு இஞ்சியை நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பத்து பூண்டு பல். இந்த மிளகா வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சட்னி வந்து நம்ம கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை நான் சொல்லிடுறேன், ஏன்னா மறுதிருப்பி நீங்கள் செய்கிறப்ப அதே ஃப்ளேவர் வரலன்னா நான் வரல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, அதுக்காக தான். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஒரு குண்டா கை உள்ளங்கை அளவுக்கு இருக்கிற பெரிய வெங்காயத்தை நான் நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா நறுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வெங்காயம் வந்து நல்லா சீக்கிரம் வதங்கும். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சட்னி ரெசிபியெல்லாம் நம்ம நம்ம வந்து டெய்லி வந்து மாற்றி மாற்றி செஞ்சால் தான் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பிடிக்குது. அதனால தான் நான் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நம்ம எப்போவுமே தாளிக்கிறதுக்கூட நிப்பாட்டிக்காமல் இந்த மாதிரி சட்னி அரைக்கும் போதெல்லாம் கொஞ்சமாக அதில் வதக்கி விட்டு நம்ம அரைச்சிட்டோன்னா நம்ம உள்ளுக்கும் நம்ம உடம்புக்குள்ளேயும் கொஞ்சம் சேர்ந்துடும். அதனால தான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லி ஒரு கொஞ்சமாக, ரொம்ப போட்டுறாதீங்க, ஃப்ளேவர் அப்புறம் கொத்தமல்லி சட்னி மாதிரி ஆகிடும். புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் ஒரு கொஞ்சமாக ஒரு க ஒரு கால் பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க, ஃப்ளேவருக்காக தான். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு சின்ன தக்காளி ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம புளி வேறு சேர்க்க போகிறோம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதக் வதங்கிட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரைங்க, சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கோழி குண்டு அளவுக்கு பழைய புளி, இந்த புது புளி போடுறதை விட பழைய புளி சட்னியெல்லாம் வச்சு அரைச்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாது, ரொம்ப நேரம் இருக்கும் சட்னி.
நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். அந்த தக்காளி வந்து ரொம்ப குழைவாலாம் வேக வேணாம். நல்லா தோல் பிரிஞ்சு அதில் உள்ள எண்ணெய் தண்ணி சத்தெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, இந்த உடச்சக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இங்கே சென்னையிலலாம் உடச்சக்கல்லம்பாங்க, எங்கள் ஊர்லெல்லாம் பொட்டுக்கடலைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த பொட்டுக்கடலை வந்து இப்போ ரேஷன்லேயே கொடுக்குறாங்க. அந்த பொட்டுக்கடலை தான் நான் வாங்கி வச்சுருக்கேன் நிறையா. அதில் நான் ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இது வந்து முழுசாகவே இருக்குது. நம்ம வந்து இந்த கொண்டக்கடலையை அப்படியே க வறுத்து இது பண்ணால் அது அதே தான் அந்த கொண்ட பொட்டுக்கடலையாருன்னு நினைக்கிறேன், அதே மாதிரி இருக்குது. இப்போ மிளகா வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி வந்து நம்ம கையேந்தி பவன் கார சட்னி மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் அரைக்கிறப்ப அது வரலன்னா அப்புறம் நான் இத்தனை சொல்லி கொடுத்தும் பிரோஜனம் இல்லாமல் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் மறுதிருப்பி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிக்க வேண்டியது தான். தாளிக்கிறது ஒன்றும் பெருசாக இல்லை. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு மிளகாய் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. ஈஸியான ஒரு க கார சட்னி தான். இந்த கார சட்னி வந்து நம்ம எல்லோரும் வீட்டில் வைக்கிற ஒரே மாதிரியான சட்னி நம்ம வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதில் இன்க்ரீடியன்ஸை மாற்றணுன்னாலே போதும், எல்லாருக்கும் பிடிச்சிரும். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப நம்ம வந்து கடைகள் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு வைக்கணுங்கிறதுக்காக தண்ணி நிறைய எடுத்து ஊற்றி வந்து தண்ணியாக கூட வைப்பாங்க அந்த கார சட்னி. நம்ம வந்து வீட்டிலங்கிறப்போ நம்ம கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டோம்னா, நம்ம ஒரு டப்பாவில் வச்சு ஆற வச்சுட்டு டப்பாவில் வச்சு வச்சுட்டோம்னா ஒரு டூ டூ டேஸ்க்கு கூட வச்சுக்கலாம் நம்ம இந்த சட்னியை ஃப்ரிட்ஜில். மேக்ஸிமம் சட்னியெல்லாம் ரொம்ப நாள் வச்சுக்காமல் அந்த தொக்கு வேணால் வச்சுக்கலாம். அந்த சட்னியெல்லாம் வந்து ஒரு நாள் ஒன்றரை நாள்லேயே முடிச்சிடுறது நல்லது. டெய்லி அரைக்கிறது தான் நல்லது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ரொம்பலாம் கொதிக்க வேணாம். லைட்டாக அந்த தாளித்து விட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டோன்னா கையேந்தி பவன் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.